கர்த்தருடைய நாமத்துக்கு சோத்திரம் உண்டாவதாக. மார்க் ஒன்றாம் அதிகாரத்தில் முப்பத்தஞ்சில் சொல்லப்பட்டு இருக்கிறது, இயேசு அதிகாலையிலே இருட்டோடு எழுந்து புறப்பட்டு வனாந்தரமான ஒரு இடத்துக்கு போய் அங்கே ஜெபம் பண்ணினார். நன்றாக பார்க்கவும், இருட்டோடு எழுந்து, அதிகாலையில் இருட்டோடு எழுந்து. யாரெல்லாம் அதிகாலையில் இருட்டோடு எழுந்து ஆண்டவரை தொழுது கொள்ளுகிறார்களோ உண்மையாலுமே ரொம்ப ஆண்டவர் மேலே ஒரு ஒரு நேசம். அதிகாலையில் எழுந்த உடனே முதல் முதல் ஆண்டவருக்கு அந்த அந்த நேரத்தை கொடுக்க வேண்டும் என்று. இது மனுஷ வாழ்க்கையில நடக்குமா? தேவனுடைய குமாரனாக இருக்கவே அவர் செய்தார் என்று நீங்கள் யோசிக்கலாம். நிச்சயமாக செய்ய முடியும். ஏனென்றால் நான் எங்கள் அண்ணனை பார்த்திருக்கிறேன். அவர் ரெண்டரைக்கு கரெக்டாக அலாரம் வைப்பார். அலாரம் வச்சு அதை கரெக்டாக முழிப்பார். உடனே முழிச்சிட்டு போய் குளிச்சுட்டு எல்லாம் முடிச்சுட்டு அதுக்கு பிறகு வந்து மூணு மணிக்கு கரெக்டாக அங்கே பைபிளை எடுத்து அவர் வேத வாசித்து ஜெபம் பண்ணி முதல்ல எழுந்த உடனே ஆண்டவருக்கு அந்த நேரத்தை கொடுக்கறதையும் நான் பார்த்துருக்கிறேன். எனக்கு அன்பானவர்களை, இதோடைய இதோடைய வழி நடத்துறது எங்களுக்கு பிடிச்சிருக்குது. அண்ணனுடைய இது நாங்களும் அதிகாலையில் எப்போ எழும்புறோமோ, அது நாலு மணியோ மூணு மணியோ எந்த நேரமாக இருந்தாலும் ஆண்டவருடைய பாதத்திலே நான் உட்கார்ந்து விடுவேன். இது என்னுடைய தம்பி பொண்டாட்டியும் செய்வாள். எங்கள் அக்கா நாலு மணிக்கு கரெக்டாக அலாரம் வச்சு எழும்பாங்க. எப்படி நிச்சயமாக செய்ய முடியும். உங்களில் சிலர் கூட நீங்கள் அதிகாலையில் எழுந்து ஆண்டவருக்கு அந்த நேரத்தை நீங்கள் கொடுத்திருப்பீர்கள். நீங்கள் எல்லாம் பாக்கியவான்கள். ஆண்டவரை தேவன் என்ன சொன்னார்? இயேசு கிறிஸ்துவை தேவன் என்ன சொன்னார்? இவன் என் நேசகுமாரன், இவன் மேல் நான் பிரியமாயிருக்கிறேன் என்று. அதிகாலையில் எழுந்தவர்களை இந்த பூமியில என்ன சொல்வார்கள் என்றால், மூணு மணிக்கு எழுந்தவர்களை முனிவன் என்றும், நாலு மணிக்கு எழுந்தவர்களை ஞானி என்றும், ஐந்து மணிக்கு எழுந்தவர்களை அறிஞன் என்றும், ஆறு மணிக்கு எழுந்தவர்களை மனிதன் என்றும், அதற்கு பிறகு எழும்புகிறவர்களை சோம்பேறியும் என்றும் சொல்லுவார்கள். எனக்கு அன்பானவர்களை, நாமே அதிகாலையிலே இருட்டோடு இயேசு கிறிஸ்து ஜெபித்த வண்ணமாக நாம் ஜெபித்தால், இயேசு கிறிஸ்துவை தேவன் என் நேசகுமாரன் சொல்லுகிறது போல நாமல் நம்மளை தேவன் நேசகுமாரன் நேசகுமார்த்தி என்று தான் சொல்லுவார். எனக்கு அன்பானவர்களை, நீங்கள் அதிகாலை எழுந்து தேவனுக்கு நேரத்தை கொடுங்கள். நீங்கள் தேவ புத்திரராய் இருப்பீர்கள்.
விடிஞ்ச பிறகு எழும்புகிறவர்களை சோம்பேறிதான். ஏன்னா வேதமும் அப்படிதான் சொல்லப்பட்டிருக்கிறது. நீதிமொழிகளில் எறும்பின் இடத்துல போய் ஞானத்தை கற்றுக்கொள்ளுங்கள் என்று சொல்லப்பட்டு, ஏன்னா என்றால் அவன் இன்னும் ஒன்று தூங்கணும், இன்னும் கை முடங்கி படுத்து கிடக்கணும் என்று அவன் கிடப்பான். அவனை ஆண்டவர் சொல்லுகிறார், வேதம் சொல்லுகிறது, நீ எறும்பினிடத்தில் போய் ஞானத்தை கற்றுக்கொள், இன்னும் தூங்கணும் என்று நினைக்காதே. சோம்பேறி, உன் தரித்திரம் உன் வழிக்கு போக்கனை போல உன்னை பின்தொடரும் என்று ஆண்டவர் சொல்லுகிறார். நாம் இருட்டோடு எழுந்து ஜெபிக்கிற பிள்ளைகளாய், இருட்டோடு எழும்புகிறவர்களாய் ஒவ்வொருத்தரும் இருக்க வேண்டும் என்று சொல்லி முடிக்கிறேன். நன்றி. Thank you.